ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். ரெண்டு நாளாக வீடியோ போடாததுக்கு மன்னிக்கணும். நம்ம இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா நம்ம திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டிக்கு பக்கத்தில் புதிய தேசிய நெடுஞ்சாலை ஓரமாக, அதாவது ரோடும் அதுவும் பக்கம் பக்கமாக இருக்குது. ரோடு பேஸ்லேயே தான் இருக்குது. ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது டு நானூறு அடிக்குள்ளே வரும். மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர். நாலு ஏக்கருமே ஒரே கையெழுத்து தான். பாருங்கள், லேண்டு இதுதான். ரோடும் அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே சேமாக தான் இருக்கும். ரொம்பவும் பள்ளமெல்லாம் இல்லை, ஒரு தரமான இடம்தான். பார்த்தீங்கன்னா இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். நல்ல ஒரு தரமான ப்ராப்பர்ட்டி. வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறவங்களுக்கோ இல்லை சொந்த தேவைக்கு ஒரு, அதாவது ஒரு பேக்கரி போடவோ இல்லை ஒரு ஏதோ ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்டுறதுக்கோ இல்லை ரூம்ஸ் கட்டுறதுக்கோ நல்ல தோதான இடம்தான். இந்த இடம் பார்த்தீங்கன்னா டோல்கேட் அப்படின்ற இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. டோல் போட்டிருக்கிறதுனால இங்கே வந்து நிறையா இன்னும் வருங்காலத்தில் வந்து பயணிகள்லாம் நிறையா வந்து இங்கே வந்து தங்கி போகிற மாதிரிலாம் ஒரு சூழல் வரும். அதனால் இந்த இடத்துல வந்து ஒரு ரூம்ஸ் கட்டி வாடகைக்கு விடவோ இல்லை ஒரு பேக்கரி போடவோ எல்லா தோதுக்கும் சிறப்பான இடம்தான் இது. நல்லா ரோடு மேலேயே இருக்குது. அதனால் தைரியமாக நீங்கள் வந்து நம்பி பார்க்கலாம். இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரரூவா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். இடம் வந்து நல்லா ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது. இது வந்து ரோடு, இந்த இடத்து வரைக்குமே ரோடு வந்துடும். ரோட்டுக்கு மண் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மண்ணெல்லாம் எடுத்துருவாங்க. எடுத்துட்டு அந்த ரோட்டு மட்டத்துக்கே கொண்டு வந்துடுவாங்க. நமக்கு வந்து ஒரு அளவுக்கு ரோடு அதுவும் ஒரு சேமாக வந்து சேரும். நல்லா சிறப்பான இடம். எத்தனையோ பையர்ஸ் கேட்குறீங்க, எனக்கு பைபாஸில், அதாவது புது பைபாஸில் இடம் இருந்தால் சொல்லுன்னு சொல்லி கேட்குறீங்க. நல்ல ஒரு தரமான இடம்தான். நாலு ஏக்கர், இதை ரெண்டு ரெண்டு ஏக்கராக கூட பிரித்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சோர்ஸில் இருக்காங்க. இப்போ தான் பூராமே முள் இதுகள்லாம் இருந்ததெல்லாம் பிடுங்கி சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அதாவது வாட்டர் சோர்ஸும் சரி, நல்ல ஒரு கிளைமேட் சேஞ்ச், கொடைக்கானலில் இருக்க கிளைமேட் இங்கே கிடைக்கும். ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த கொடைக்கானல் அதோட இதெல்லாம் அந்த கிளைமேட்லாம் நல்லா கிடைக்கும். நல்லா வாங்கி இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி நல்லா பர்பஸ்க்கு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்ல தரமான சொத்து தான் இது. இது போன்ற நிறைய நம்மக்கிட்ட பைபாஸில் இடம் வேணும்னு சொன்னால், அதாவது ரெண்டு ஏக்கர், ஒரு ஏக்கர், முப்பது சென்டு, இருபது சென்டு இந்த மாதிரி இடமெல்லாம் நம்ம கையில் இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச இடம் எந்த இடமோ அந்த இடம் செட் பண்ணிக்கோங்க. நல்ல அதாவது இன்னும் ஒரு ஆறு மாத காலத்தில் ரோடு ஓ ப்ராசஸ் ஆயிருச்சுனாக்க இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செம்பட்டியிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டு வந்து எட்டு லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு உள்ள டவுனுக்குள்ளே. கொஞ்சம் அவுட்டர் பிளேஸில் வந்தோம்னாக்க நாலு லட்சம் மூணு லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. இது வந்து பைபாஸ்ன்றதுனால நல்லா ஒரு தரமான ரேட்டு தான் சொல்லியிருக்காங்க. வந்து பாருங்கள். இடம் பிடிச்சதுன்னா நேரில் உட்காந்து சிட்டியும் பேசிக்கலாம். அதே போல் நீங்கள் எத்தனை பேர் நம்மக்கிட்ட கேட்கும்போது என்ன கேட்குறீங்க, இது எத்தனை அடி கிடைக்கும், எவ்வளோ இடம் வரும், என்ன ரேட்டுக்கு கேட்பாங்க கொடுப்பாங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. நீங்கள் ஃபோனில் கேட்குறத விட நேரடியாக வந்து இடத்தையும் ஒரு விசிட் பார்த்துட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு மன திருப்தியை கொடுக்கும். இந்த இடம் வாங்கலாமா வேணாமான்றதை அப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுறது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த எதிர்த்து காமிக்கிற பார்த்தீங்களா, இது பூரா டோல்கேட் ஏரியா. டோல்கேட் ஏரியான்றதுனால இந்த இடமெல்லாம் இன்றைக்கி இந்த ரேட்டுக்கு ஈஸியாக வாங்கிடலாம். பிற்காலத்தில் வந்து கொஞ்சம் ரேட்டுகள்லாம் முன்ன பின்ன இருக்கத்தான் செய்யும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Dindigul K S real estate.